வேலைக்கு செல்லும் பெண். ஆசை தீர குளித்ததெல்லாம் அந்த காலம். வேலைக்கு போக ஆரம்பித்ததிலிருந்து காக்க குளியல்தான். மணிக்கணக்கில் நிதானமாக குளிக்க நேரமில்லை. விதவிதமாக சாப்பிட்ட காலமெல்லாம் மலையேறி போய்விட்டது. ருசியான எளிமையான விரைவு சமையல். நிறைய இடங்களுக்கு போக முடியவில்லை. நிறைய காரியங்கள் செய்ய முடியவில்லை. எப்போதும் வேலைகள் கழுத்தை நெரிப்பது போலவே ஒரு உணர்வு சுழற்றி அடிக்கிறது. திருமணத்திற்கு முன்பு சிட்டுக்குருவியாய் இருந்தேன். பம்பரமாக சுழன்று வேலை செய்வேன். இப்போது கணவன், குழந்தை, அலுவலக வேலை, வீட்டு வேலை எல்லாவற்றையும் ஒரு சேர சமாளிப்பது அத்தனையும் எளிதாக இல்லை. என்னை பெண் பார்க்க வரும்போது எந்த வேலைக்கும் போக வேண்டாம், வீட்டிலிருந்து விதவிதமாக சமைத்து போட்டால் போதும் என்றார் கணவர். ஆனால் இப்பொழுது உள்ள சூழ்நிலையில் கணவர் என்னை பார்த்து, படித்துவிட்டு வீட்டில் வெட்டியாக டிவி சீரியல்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறாய், ஏதேனும் ஒரு வேலைக்கு போய் நல்லா சம்பாதித்தால் என்ன, பேருக்கு பின்னால் ஒரு டிகிரி இருந்தால் போதும் கணவர் வீட்டுக்கு போகிறதுக்கு என்று சொல்லி மேற்படிப்பு படிக்க வைக்கவில்லை. வாழ்க்கையை தேர்வு செய்யவும் உரிமையை யாரும் எனக்கு தரவில்லை. படிப்பு, திருமணம் என்று என்னுடைய விருப்பத்துக்கு எதுவும் இல்லை. இன்றைய நிலையில் குழந்தையை பள்ளிக்கு தயார் செய்துவிட்டு நானும் கிளம்ப வேண்டும். பஸ் பிடிக்க ஓட வேண்டும். அடுத்ததாக ஆஃபீஸ் வேலைகளை சுறுசுறுப்பாக முடிக்க வேண்டும். வரும் பொழுதே வீட்டிற்கு தேவையான சமையல் பொருட்களை வாங்க வேண்டும். மாலை உணவுகளை சமைத்து குழந்தைக்கும் கணவருக்கும் கொடுத்துவிட்டு அன்றைக்கு உடுத்தின துணிகளை அன்று இரவே துவைத்து விட வேண்டும். நமக்காக பரபரப்பாக இப்படி செய்கிறாளே, அவளுக்கு ஏதாவது வேலை செய்து கொடுக்கலாம் என்ற எண்ணம் இல்லை. ஆண்கள் வீட்டில் வேலை செய்தால் அவர்களுக்கு பெண் தன்மை அதிகரித்து விடும் என்று ஒரு அறிக்கையை பேப்பரில் படித்துக்கொண்டு தலையை திருப்பாமல் பதில் சொல்வார். குழந்தையோடு நேரம் செலவழிப்பது இதற்கு கூடவா மனமில்லை, குழந்தை என்ன படிக்கிறாள் என்று கூட தெரியாமல். இந்த வாழ்க்கை நல்லபடியாக மாறும் என்ற நம்பிக்கையில் கஷ்டங்களோடு யுத்தம் நிகழ்த்தியவாறே இயங்கிக் கொண்டிருக்கிறேன். என் குழந்தையோடு செலவிடும் நேரம்தான் தற்போதைக்கான என் மகிழ்ச்சி. அவனுக்காக பாடல் பாடுவது, விளையாடுவது, கதைகள் சொல்வது என்று நிறைவாக இருக்கிறது. இதை செய்யும் பொழுது அவன் மழலை மொழியில் நன்றி அம்மா என்று சொல்வது, அன்போடு கட்டி தழுவுவது, இவற்றில்தான் என் வண்டியே ஓடிக்கொண்டிருக்கிறது.